pakistan சட்டசபையில் இந்தியாவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்திய எல்லைக்குள் pakistan ராணுவம் அத்துமீறும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகின்றன. சில மாதங்களுக்கு முன்னர் இந்திய எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து 2 ராணுவ வீரர்களின் தலையை வெட்டி துண்டித்து படுகொலை செய்த pakistan ராணுவம் தற்போது 5 இந்திய வீரர்களையும் சுட்டுக் கொன்றுள்ளது. இது தொடர்பாக இந்தியா முழுவதும் கண்டன குரல் எழுப்பி வரும் வேளையில் pakistan எல்லைக்குள் இந்திய வீரர்கள் அத்துமீறி நுழைவதாக pakistan ஊடகங்கள் பொய்ப் பிரச்சாரம் செய்து வருகின்றன. இந்நிலையில் pakistan எல்லைக்குள் நுழைந்து அந்நாட்டின் பொதுமக்களையும் ராணுவ வீரர்களையும் கொல்வதாக குற்றம் சாட்டி இதனை கண்டிக்கும் தீர்மானம் ஒன்றையும் பாகிஸ்தானின் punjab மாகாண சட்டசபை நேற்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இந்திய ராணுவ வீரர்களின் அத்துமீறலை pakistan அரசு சர்வதேச அரங்கின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் அந்த தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. pakistan பிரதமர் nawaz sherrifபின் தம்பி ஷபாஸ் ஷெரீப் punjab மாகாண முதல் மந்திரியாக பொறுப்பு வகிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.